திருவண்ணாமலையில் திமுக, அதிமுக, மதிமுகவினர் பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவண்ணாமலையில் திமுக, அதிமுக, மதிமுக, அமமுக உள்ளிட்ட கட்சிகள் சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் 55வது நினைவு நாள் அதிமுக, திமுக, மதிமுக கட்சிகள் தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி திருவண்ணாமலை நகரில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு அதிமுக சார்பில் பெரியார் சிலையிலிருந்து 1000க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் அமைதி ஊர்வலமாக வந்து பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ். ராமச்சந்திரன் தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் தெற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே. ராஜன், மாவட்ட அவைத்தலைவர் கண்ணன், மாவட்ட பொருளாளர் கராத்தே சுரேஷ்குமார், மாவட்ட இணை செயலாளர் எஸ். சில்பி சஹானா சஞ்சீவி, மாவட்ட துணை செயலாளர் ஏ.கே. அரங்கநாதன், நகர செயலாளர் ஜே.எஸ். ஜே. செல்வம், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் டாக்டர் எம். பழனி, நகர எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் எஸ். இளஞ்செழியன் உள்பட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதேபோல் மதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் சீனி கார்த்திகேயன் தலைமையில் மதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மாநில அமமுக சார்பில் மாவட்ட செயலாளர் செங்கம் ஏ. பரந்தாமன் தலைமையில் அமமுகவினர் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாவட்ட பொருளாளர் அருள்மணி, நகர செயலாளர் ராஜசேகரன் உள்பட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.